Hi friends, good evening. எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி என்ன கொண்டு வந்திருக்கேன்னா, மீஷோவில் வந்து இந்த வாட்டர் எல்இடி சென்சார் தியான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருந்தேன். இப்போ கார்த்திகை தீபம் வரப்போகுது இல்லையா, அதனால் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருக்கேன். ஸோ இதை ஓப்பன் பண்ணி எப்படி எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு செக் பண்ணி பார்க்கலாம். கீழே பாக்ஸிங் எல்லாம் பயங்கரமாக இருக்குது. தண்ணி ஊற்றி செக் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படின்னு. வா, க்யூட்டில். ஸோ எல்லாமே ஒர்க் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எனக்கு ஹாப்பி தான். இது வந்து மொட்டை மாடியில் வந்து காற்று நிறைய அடிச்சதுன்னா நம்ம விளக்கேற்றி வைக்கும்போது அணைஞ்சு போயிடும். எனக்கு ரொம்ப நேரம் வந்து விளக்கெல்லாம் எரியணும் அப்படின்னு ஆசை. ஸோ அதுக்காக தான் இது வாங்கியிருந்தேன். தீபத்தன்னைக்கு வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ எல்லாமே ஒர்க் ஆகுது. ஸோ ப்ராடக்ட் சூப்பராக தான் இருக்குது, ஒர்த்து தான். ஸோ நான் வந்து மொத்தம் 12 வாங்கியிருக்கேன். சாரி, 12 24 வாங்கியிருக்கேன். மொத்தம் 250 அந்த ரேஞ்ச் தான் வந்துச்சு. ஸோ இந்த காஸ்ட்டுக்கு வந்து இந்த விளக்கு வந்து ஒர்த்து தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.